காலங்களும் கடந்திடும், வால வயதும் மாறும், தேவனை சந்திக்கும் வேளை இதே, தேடி வந்தேன் இதோ. அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாயின்றே என்னை, கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில், அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது என்று வாசிக்கிறோம். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜீவனை கல்வாரி சிலுவையிலே ஒப்பு கொடுத்த போது பல அதிசயமான காரியங்கள் நிகழ்ந்தன. கல்லறைகள் திறவுண்டன, மரித்த அநேகர் எழுந்து நகரத்திற்குள்ளே பிரவேசித்தார்கள், சூரியன் அந்தகாரப்பட்டது. இந்த சூழ்நிலையிலே தேவாலயத்தினுடைய திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. இந்த திரைச்சீலை இரண்டாக கிழிந்ததனுடைய மகத்துவம் என்ன என்று சொன்னால், பழைய ஏற்பாட்டின்படி விலங்குகள் பலி செலுத்தப்பட்டு வந்தன. அந்த விலங்குகள் பாவ நிவாரண பலியாக செலுத்தப்பட்டு அதனுடைய இரத்தம் பாவ நிவாரணத்திற்காக தெளிக்கப்பட்டு வந்தது. இந்த முறைமை முடிந்தது என்பதன் பொருளாக தேவாலயத்தின் திரைச்சீலை இரண்டாக கிழிந்தது. பழைய ஏற்பாட்டின்படி விலங்குகள் பலியாக செலுத்தப்பட்டன. புதிய ஏற்பாட்டின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். பழைய ஏற்பாட்டின்படி ஒரு மனிதன் பாவம் செய்யும் பொழுது மீண்டும் மீண்டுமாக விலங்குகளை பலியாக செலுத்த வேண்டிய அவசியம் இருந்தது. ஆனால் புதிய ஏற்பாட்டின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவராக இந்த உலகத்திலே ஜீவித்தவர், தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்ததினாலே ஒரே தரம் அவர் பலியை செலுத்தினார். நித்தியமான பலியாக அவர் தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் அந்த இரத்தத்தோடு கூட பிதாவின் சமூகத்திலே பிரவேசித்து பிரதான ஆசாரியனாக பாவ நிவாரணம், பாவ நிவிர்த்தி செய்திருக்கிறபடியினாலே எல்லா மனிதருக்கும் இலவசமாக மன்னிப்பு கிடைக்கிறது. விலங்குகளின் பலி என்பது பூரணமான பலி அல்ல. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பரிபூர்ணமாக தம்மை ஒப்பு கொடுத்ததினாலே அந்த பலி பூரண பலியாய் இருக்கிறது. ஆகவேதான் எபிரேயருக்கு எழுதின நிருபத்திலே 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் சொல்லும்போது, ஏனென்றால் தமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துகிறது அவருக்கு ஏற்றதாயிருந்தது என்று எழுதுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்தப்பட்டார். இதற்கு மேலாக உபத்திரவப்படுத்த முடியாது என்கிற நிலையிலே அவர் தம்முடைய சரீரத்திலே பாவத்தின் தண்டனையின் பயங்கரத்தை ஏற்றுக்கொண்டார்.
ஆகவே புதிய ஏற்பாட்டின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவில் அவருடைய பலிமரணத்தில் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொள்ளுகிற யாவருக்கும் பாவ மன்னிப்பு, நித்தியமான பாவ மன்னிப்பு வழங்கப்படுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. ஆம், தேவனுடைய கிருபையினாலே விசுவாசத்தின் மூலமாக பாவ மன்னிப்பை எல்லா மனிதரும் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்களும் அவ்வாறே பாவ மன்னிப்பும் சமாதானமும் சந்தோஷமும் நித்திய ஜீவனும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் பிரார்த்தனையாயிருக்கிறது. ஆமேன். நன்றி.